உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் பிளஸ் சனி பகவானின் இணைவு உங்களது நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அமைவு உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. எப்பவுமே ஒரு கிரகம், அதுலேயும் குறிப்பாக சுக்கிரன் கேந்திரஸ்தானத்தில் இருந்தாலே அது மாளவிகா யோகம் நம்ம சொல்லுவோம். அந்த யோகத்தோட சனி பகவான், அவரது நட்பு கிரகமாகப்பட்ட சனி பகவான் ஆட்சி பெற்று அவரும் கேந்திரஸ்தானத்தில் நின்றால் சசயோகம் சொல்லுவோம். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய இந்த இணைவு இந்த விருச்சக ராசிக்கு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களுடைய நிலை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை கொடுத்துருச்சு. அந்த பாதிப்புகள் எப்பேற்பட்ட நிலைனா, கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு வேலையும் அழகா பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனா கடைசி நேரத்தில் அது டிராப் ஆயிடும். கடைசி நேரத்தில் டிராப் ஆகிறதுனால என்ன ஆயிடும்னா, பட்ட பாடெல்லாம் வீணா போயிடும். இதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களை விட தகுதி இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, அவங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லா டேலண்ட்டும் இருந்தும் நீங்கள் அதே இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஓடின இடத்துலயே ஓடிட்டு இருப்பீங்க. இதுல பொருளாதார நெருக்கடி. ஏன்னா இங்க பிரச்சனை என்னன்னா, உங்களுடைய வாழ்வாதாரத்தை தன்மானத்துக்கு கட்டுப்பட்டாவது கடன் வாங்கியாவது உங்களுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. இதனுடைய விளைவுகள் என்னாச்சுன்னா, இங்க 10 ரூபா வருமானம் வருதுன்னா இங்க 20 ரூபா செலவாகக்கூடிய நிலைமை. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டாலும் உங்களால வளர்ச்சி அடைய முடியல, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, இங்க உங்களுக்குரிய ஒரு வீடோ மண் மனை பூமி சார்ந்த விஷயங்களை அமைக்க முடியல. சாதாரண ஒரு வண்டி வாகனங்கள் கூட சில நேரங்களில் அடுத்த கட்டத்துக்கு அமைக்க முடியாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. அப்போ இந்த வளர்ச்சி, இந்த முன்னேற்றங்கள் தடையாகிறதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைவுகள் தான். ஒரு புறம் பஞ்சமஸ்தானத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல ராகு அமர்ந்துட்டாலே உங்களுடைய ஆசைகள், நிம்மதி, வளர்ச்சி, முன்னேற்றங்களை பிரேக் பண்ணக்கூடிய பவர் அவருக்கு உண்டு. அப்போ இது மட்டுமா அந்த காரணமானா, அர்த்தாஷ்டம சனியும் அதற்கு ஒரு காரணம் தான். பட் இங்க பிரச்சனை என்னன்னா, இவர் இப்ப இந்த இடத்துல இருந்து போகும் பொழுது உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை அளிக்க போறார். அதுலயும் இப்ப யோக நிலையில இருக்கிறார். இந்த யோக நிலையில சுக்கிரனுடன் இணைவு, ஏழாம் பாவாதிபதியுடைய இணைவு, உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய 10ஆம் பாவத்தை பலம் பெறச் செய்திடுவார். 10ஆம் பாவம் பலம் பெறும். 10ஆம் பாவம்ன்றது உங்க தொழில், உங்களுடைய வேலை. அப்போ நீங்க பட்ட கஷ்டமும், ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது, மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டீங்க, முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, குடும்பத்திற்காக எவ்வளவானாலும் ரிஸ்க் எடுப்பீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எதிரில் ஒரு தப்பு நடக்குதுன்னா அப்பவே அதை ஏன் இப்படி நடக்குதுன்னு நாங்கள் தட்டி கேட்டுருவீங்க. இப்படி கேட்கறதுனாலையும் வெளிப்படையா இருக்கிறதுனாலையும் நேர்மையா இருக்கிறதுனாலையுமே உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா உங்க மாதிரியான நேர்மை மற்றவங்களால இருக்க முடியல. அப்ப நீங்க நேர்மையா இருக்கிறது மற்றவங்களுக்கு பிரச்சனை. இதனால உங்க மேல வீண் பழிகளும் தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களையும் போட்டு உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய நல்ல பேர் எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி வேலையில சில சிரமங்களை சந்திச்சு வந்த உங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இத்தனை நாளா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. தொழில் ரீதியில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் உங்களுக்கு உண்டாக போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இத்தனை நாள் இல்லாத அசுர வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலையும் குறிப்பா சொல்லணும்னா 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 3ஆம் பாவத்திலையும் உங்களுடைய ராசியையும் பார்க்கக்கூடிய அமைப்பு, யோகம் அடையக்கூடிய இந்த சனி பகவானும் 10ஆம் பாவத்தில் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலருடைய வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போய் கேஸு, கோர்ட்டு பிரச்சனை, அதுக்கு நஷ்டஈடு கொடுக்கணுன்ற அளவுகள்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு என்ன வழி தேடுறதுனே தெரியாத அளவுக்கு குழப்பங்கள். அவங்க வாழ்க்கை மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்குமா, மீண்டும் மறு வாழ்க்கையாவது அமையுமா, இல்லை இந்த வாழ்க்கை மீண்டும் ஒன்றிணைந்து வாழுமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அந்த குழப்பத்திற்கு ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. அப்போ நீங்கள் எடுக்க வேண்டிய அந்த முயற்சிகளும் ரிஸ்க்கும் எப்போ எடுக்க போறீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இந்த அமைவு இருக்க போகுது. இந்த 31 நாட்கள் 2025 ஜனவரியில 29ஆம் தேதி வரைக்கும் இது இருக்க போகுது. அப்போ இந்த காலகட்டங்களில் எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த 31 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத திருப்பங்களா இது இருக்கும். இது இதுல மட்டும் கிடையாது, உங்க தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். தொழில புது புது ப்ராஜெக்டை உருவாக்க போறீங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. குறிப்பா உங்களுடைய ராசி ஒரு கிளாரிட்டியில நிற்கும். அப்ப நீங்க எடுக்கிற முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க இந்த நேரத்துல நீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியினுடைய பலம் எங்க இருக்குன்னா 11ஆம் வீடு கேது பகவான் அந்த இடத்துல இருக்கிறார். அந்த பலம் இன்னுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். இதுல வெளிநாடு வெளி பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டுக்கு பணம் கட்டி எனக்கு உண்டான முயற்சிகள் தடப்பட்டு நிற்குது, கட்டின பணம் கைக்கு வருமானம் தெரியல என்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க.
இப்போ அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இப்போ மூவ் பண்ணுங்க. இந்த நேரத்தில் அது சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சில மன உளைச்சல்கள் உண்டாயிருக்கும். ஏன்னா அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 12ஆம் பாவாதிபதி, அந்த 12ஆம் வீடு இருக்கு இல்லையா, அந்த 12ஆம் வீடுன்றது துலாம். அந்த துலாம் சம்பந்தப்பட்ட இடத்தை நோக்கி கணக்கெடுத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய பலவீனம் உங்களுக்கு வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். ஏன்னா அவர் வக்கர நிலையில் இருந்தார். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அதே 12ஆம் வீட்டிற்கு அதிபதி sukran அவரோட இணைஞ்சி அவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய நண்பர்களால நம்பி நீங்க ஒரு தொழில் சார்ந்து சில விஷயங்களில் பயணம் பண்ணியிருப்பீங்க. கடைசி நேரத்தில் அவங்க உங்களை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டு அவங்க வேற இலக்கு நோக்கி போயிருப்பாங்க. உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கும். இதனால ரொம்ப பண நெருக்கடிகளும், வேலையே அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல, என் வேலையிலே பெரிய சிக்கல்கள் உருவாயிடுச்சு, புதுசாக தொழில் தொடங்கலாமா இல்லை வேலைக்கே மூவ் பண்ணலாமான்னு தெரியல என்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டு நின்று இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. 100% சக்சஸ் உங்களுக்கு இருக்குது. இதுல குறிப்பா சொல்லணும்னா புத்திர பாக்கிய ரீதியில எனக்கு சந்தான விருதி கிடைக்கல, ரொம்ப நாளா எனக்கு புத்திர பாக்கியம் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. 100% சக்சஸ்ஃபுல் அளிக்கும். இதில் உங்களுடைய ராசியும் சரி, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்ச காலகட்டங்களில் தான் அந்த இடத்துல இருக்க போறார். சரியா இன்னொரு 3.75 மாசம் தான் இருக்க போறார். அப்போ என்னன்னா இதற்குள்ள நீங்க திருமணம் அமைக்கணும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகள் ஃபெயிலியர் ஆயிருக்கும். இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கெல்லாம் உருவாகிருக்கும். பார்த்தா ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கும். இன்னும் சிலருடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த திசாபதிகளுடைய கனெக்ட் கரெக்டாக இல்லைன்னா உங்களை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். நீங்கள் போய் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு உடனே அங்கே வேற ஒரு ரூட்டில் கிளிக் ஆகிடும். இப்படி ஒவ்வொன்றுமே பிளாக் ஆகிட்டு இருந்திருக்கும். அதனால இந்த நிலைமை மாறுமான்ற எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இது ராசி இதுலேயே லக்னம் இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களுடைய லக்னம் இப்போ கும்பலக்னமாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது அப்படியே வேற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிடும். வீண் பழிக்கு ஆளாயிடுவீங்க. வீண் மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. குறிப்பாக கடன் பணம் வாங்கி கடன் சம்பந்தப்பட்ட ரீதியில் கேவலப்படக்கூடிய நிலைமைகள் உருவாக்கிடும். இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகள் மற்றவங்களால உருவாக்கப்படும். அப்போ இந்த நிலைமை எதிரிக்கு கூட வர முடியாதுன்ற அளவுக்கு வீண் கஷ்டம், அசிங்கம், பங்கம், பழிகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாயிடும். அப்படி நிறைய அந்த லக்னத்தை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது ஒரு நல்லது. அதுலேயும் திசாபுத்திகள் நமக்கு எவ்வளோ சாதகமாக இருக்குன்றதை பார்த்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இதே அமைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிம்ம லக்னமாக இருந்துருச்சுன்னா அப்படியே டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி உட்காந்துரும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிடும். கணவன் மனைவிக்குள்ள பெரிய லெவலில் பிரச்சனைகளை உண்டாக்கிடும். அப்போது இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைவுகள் பொறுத்தே பலன்கள் மாறுபடும். லக்னத்தையும் ராசிக்கும் சில வேறுபாடுகள் இருக்கு. அதை பொறுத்து உங்களுடைய முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக்கும். அப்படி உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் வந்து கை கொடுக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.